Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 71 முதலாம் வசனத்தை பார்க்க போகிறோம். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார். சங்கீதக்காரன் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியினாலே கர்த்தரை நோக்கி உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று சொல்லி கெஞ்சுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் இந்த நேரத்திலே கர்த்தரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிறதான ஒவ்வொருவரும் கர்த்தரை நம்பித்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கையே கர்த்தர் தான். நாம் உலக பிரகாரமான காரியங்கள் மீது நம்பிக்கை வைத்து அவமானப்பட்டு வெட்கப்பட்டு தலை குனியாத படிக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது நம்முடைய தலைகள் உயர்த்தப்படும். நாம் வெட்கப்படாத படிக்கு ஆண்டவர் பாதுகாப்பார். பிரியமானவர்களே, ஜெபிப்போம். பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல கர்த்தாவே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி. இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளையும் கொடுத்தீர், இந்த நாளிலே நல்ல வசனத்தையும் கொடுத்தீர் கர்த்தாவே. உம்மை நம்பி இருக்கிறதான இந்த ஒவ்வொருவரும் கர்த்தாவே வெட்கமடையாத படிக்கு எந்த இடத்திலே வெட்கப்பட்டார்களோ, எந்த இடத்திலே அவமானப்பட்டார்களோ, எந்த இடத்திலே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலைகுனிவு அடைந்தார்களோ அந்த இடத்திலே இவர்களின் தலையை உயர்த்த வேண்டுமாய், வெட்கத்தினாலே தலை குனிந்த இவர்கள் தலை நிமிர வேண்டுமாய் செபிக்கிறேன். தேவரீர், எந்த இடத்திலே அவமானமும் அசிங்கப்பட்ட இவர்கள் ராஜா இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடினாலே இவர்கள் வெட்கமடையாத படிக்கு செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் கர்த்தாவே, இந்த ஜெபத்தின் மூலம் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய பிள்ளைகள். தேவரீர், நீர் தாமே இவர்கள் தலையை உயர்த்தும், தலை குனியாதபடி அசிங்கப்படாதபடிக்கு அப்பா நீர் தாமே இவர்களை வெட்கமடையாதபடிக்கு செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். சங்கீதங்களில் நாங்கள் வாசிக்கிறது போல இவர்களும் உம்மை நம்பியிருக்கிறார்கள் ராஜா. நீர் தாமே இவர்களை வெட்கமடையாதபடிக்கு செய்யும். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.